ரவிராஜா குழந்தைவேலு, உங்களிடமிருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கிறேன். தை பிறந்தால் யாருக்கு என்ன வழி பிறக்கும் அப்படின்னு தலைப்பு வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா கடந்த 10 நாட்களாகவே உங்கள் கட்சி உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அந்த கருத்தை பகிர்ந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். உண்மையில் தை பிறந்தால் யாருக்கு என்ன வழி பிறக்கும்? முதலில் உங்களிடமிருந்து கருத்தை அறிய விரும்புகிறேன். சொல்லுங்கள் திரு குழந்தைராஜ்.
தை பிறந்தால் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றால், தை பிறந்ததுன்னா ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்குங்கிறது தமிழர் பாரம்பரியத்தில் நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை.
பொதுவான நம்பிக்கை,
அதில் இப்போ இருக்கிற பெரிய விஷயம் என்னென்னா, தமிழகத்தை பிடித்திருக்கிற விஷயங்கள், கெட்ட விஷயங்களை எல்லாம் கழிக்கணும்னா போகியில் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு எரிச்சிட்டு அந்த பழசெல்லாம் கழித்துட்டு பழையன கழிதல் புதியன புகுதல்.
புகுதல்.
அதே வந்து அரசியலுக்கும் தெளிவாக அந்த புரிதலோடு எடுத்துக்கணும். நம்ம பழையன கழிதல் அப்படின்னா அந்த திமுகவினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு புதிய அதிமுக மீண்டும் வரணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதோட அர்த்தம். அது மட்டும் இல்லை, மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்லாட்சியை புரட்சி தமிழர் இபிஎஸ் அவர்கள் தலைமையில் 2026 கொண்டு வரணுங்கிற ஒரு முனைப்போடு நாங்கள் கட்சியில் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நடுவில் மக்களுடைய எதிர்பார்ப்பு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து எல்லா நிர்வாக சீர்கேடுகளும் தலைவிரித்தாடுகிறது. அமைதியாக கடந்த வருடங்களில் நடந்த இபிஎஸ் அவர்கள் இருக்கும்பொழுது நடந்த ஆட்சி வந்து நமக்கு இல்லை, அப்புறம் அமைதியான நிலைமை இல்லை என்பதை மக்கள் எல்லாரும் பெரிதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை எதுவும் நிறைவேற்றாமல் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சியை பிடித்து மக்களை முட்டாள்களாக்க முயற்சி செய்து அதில் 5 வருடத்தை முடிக்க போகிறாங்க. அப்போ அந்த வெறியோடு காத்துட்டு இருக்காங்க. நம்ம நம்ப வச்சு கழுத்தறுத்த திமுகவை தக்க பாடம் புகட்டுவதற்கு உண்டான நாள் தேர்தல் விரைவில் வர இருக்கிறது. இந்த தை பிறந்தால் தான் நமக்கு வழி பிறக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு மக்கள் பெரிதும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாள் எதிர்பார்த்த நாள் வந்துவிட்டது என்று பொங்கலும் வச்சுட்டாங்க. பழைய கழியறதுக்கு போகியும் குடிச்சாச்சு. அதனால் ரெண்டுமே நல்லது நடந்திருக்கிறதுனால வரப்போகிற நாட்களில் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அரசியல் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது மாதிரி அது உண்மையாகவே நிகழப்போகிறது. இந்த வருட பொங்கலில் தான். கடந்த 4 வருட பொங்கல் விடிவு வரும் விடிவு வரும்னு பார்த்தாங்க, விடிவு வரல. இந்த வருடம் கண்டிப்பாக 2026 தை பொங்கலோடு சேர்ந்து தமிழகத்திற்கும் விடிவு வந்துவிட்டது.
பொதுவான கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள்.
ஆமாம்.
ஆனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற சொற்றொடர் வந்து எப்படி பொருத்தி பார்க்குறாங்க, இல்லை அரசியல் கட்சிகளை எப்படி சொல்கிறாங்கன்னா, கூட்டணி தொடர்பான உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் விடை கிடைத்துவிடும்.
ம் ம் இல்லை அல்ல, அது மட்டும் ஒரு காரணம் இல்லை.
அதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தான் பொது தளத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது.
அதாவது அரசியல் கூட்டணிகளை இல்லை, அதாவது இல்லை, அரசியல் கூட்டணிகளை நம்பி எப்போதுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் வந்து தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிற அவசியம் என்னைக்கு ஏற்பட்டதே கிடையாது.
அதனால் நான் அதை இப்போ கேட்குறேன்.
கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 54வது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது, சரிங்களா? கடந்த 31 ஆண்டுகள் தமிழகத்திற்கு சிறப்பான ஆட்சி கொடுத்திருக்கிறோம், சரிங்களா? தொடர்ந்து 2 முறை 10 10 வருடம் தமிழக மக்கள் விரும்பி வாக்களித்து ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட சிறப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது கடந்த காலங்களில் நடந்த தவறுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வாய்ப்பு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியில் அமரணுங்கிறது. அதன் அடிப்படையில் பிஜேபியுடன் உடன் கூட்டணி வைத்திருக்கிறோம். அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து அன்புமணி அவர்களிருந்து ஏசி சண்முகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பாரத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் சேர்ந்திருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் வேறு தகவல்களும் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. முழுமையாக கூட்டணி நிறைவு பெறுவதற்குண்டான அனைத்து விஷயங்களும் செய்து முடித்தாகிவிட்டது. இப்போ பிரதமர் வரும்பொழுது அநேகமாக கூட்டணி தலைவர்கள் கூட பங்கேற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாரும் அவருடைய நேரில் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. ஆகவே இதுவரை வந்து திமுக வந்து எங்களை பார்த்து கூட்டணி அமையவில்லை, கூட்டணி அமையவில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதையெல்லாம் உடைத்தெறிகிற மாதிரி அமைதி புரட்சி பண்ணுற மாதிரி அந்த அமைதி புரட்சியின் மூலமாக இதெல்லாம் நிறைவேற்றி விட்டோம். வெளியே வந்து இந்த ஆர்ப்பாட்டமும் அது அராஜகமும் இல்லாமல் அமைதியான முறையில் வெற்றியின் இலக்கை நோக்கி எங்கள் பயணத்தில் முழுமையடைந்து இன்னும் ஓரிரு நாட்களில் 100% முழுமையடைந்துடும். முழுமையடைந்துருச்சுன்னா இறுதிப்பட்டியல் விரைவில் அவர் பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவின் அடிப்படையில் வருவதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்தவரை கூட்டணி அமையாது என்று சொல்லுகிறவர்களுக்கு பாடம் புகட்டும் விதமாக இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லப் போகிறது என்பதனுடைய விளைவுகளை விரைவில் அவர்கள் பார்க்க போகிறார்கள்.
அதிமுக அப்படின்னு சொன்னாலே பொதுவான கூட்டணி, அது தொடர்பான கருத்துகள் என்பது வேறு.
ஆமாம்
அதிமுக என்றவுடன் உடனே ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் அல்லது அமமுக, இதுதான் உடனே கருத்துக்களாக முன்வைக்கப்படுகிறது.
ஆமாம் ஆமாம், ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆயிடுச்சு.
நீங்களும் அறிவீர்கள். அதுவும் சரியாயிருமா?
இப்போ 1-2 சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறது. அதுவும் விரைவில் அதற்குண்டான தீர்வாக அந்த விளக்கங்கள் வெளியே வருவதற்குண்டான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கிறது. மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லா ப்ராப்ளம், அதாவது அதிமுக 3ஆ சேரிச்சு 4ஆ சேரிச்சு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அந்த பேச்செல்லாம் இனிமேல் பேசுறதுக்கு யாருக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. அந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதும் 100% தீர்க்கும் விதமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதற்குண்டான வேலைகள் எல்லாம் முடிந்து நிறைவு பெறும் நிலையில் இருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்டீங்க, தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பாக பேசுனீங்க.
ஆமாம்
505 வாக்குறுதிகளில் இவ்வளோலாம் செய்யலை, குறைந்தபட்சமாக கூட செய்யலை அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், ம்,
தை பிறந்தால் வழி பிறக்கும் யாருக்கு அப்படின்றது மக்களுக்குமே அந்த பார்வை இருக்கத்தான் செய்கிறது. யார் அடுத்த கட்டமாக நகர்வார்கள் அப்படின்னு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஏன் வந்து ஆட்சி மாற்றத்தை நோக்கி இல்லை நாங்கள் அதிமுகவை எதற்காக நாங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற கேள்விக்கான பதில் என்ன புரிஞ்சுக்கலாம்.
அதாவது அவங்க எதிர்பார்த்த விதமான ஒரு அமைதியான ஆட்சி அவங்களால கொடுக்க முடியல. இவங்க வந்து வாயில் வந்ததெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்துட்டு அதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்கிற ஒரு ப்ராக்டிகாலிட்டி இல்லாமல், ஃபினான்ஷியல் பொசிஷன் என்ன, நம்மளுடைய ஸ்டேட்டோட லெவல் என்னன்னு எதை பற்றியும் சிந்திக்காமல், நீங்கள் இன்னும் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட நீட்டை ஒழிப்பேன் நீட்டை ஒழிப்பேன்னு செங்கலை தூக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி மக்களை மட்டும் ஏமாற்றாமல் இந்த இளைஞர்களை எல்லாரும் ஏமாற்றி பெரிய நம்பிக்கை பெறணுங்கிற ஐடியாவில் அதை செங்கலை தூக்கிட்டு போய் காமிச்சு கடைசியில் என்ன பண்ணார்? நீட்டை ஒழிச்சாரா? நீட்டை ஒழிக்கவே முடியல. சரியா? இப்போ என்னங்கிறாங்க, நாங்கள் வந்து இல்லை, அது மட்டும் நான் சொல்லலை.
அந்த ஒரு விவகாரம் மட்டுமே ஆட்சிக்கு எதிராக இருக்கும், தொடரும்னு சொல்றீங்களா ரவி?
அதாவது உச்சபட்சமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க சொல்லும் பொழுது அதற்குரிய காரணங்களை எல்லாம் சொல்லி விளக்கம் கொடுத்து இப்படி செய்கிறா அப்படி செய்கிறான்னு கடைசியில் இந்த நீட்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கல்லை வச்சுக்கிட்டு எத்தனை வித்தை காமிச்சாங்க. மோடி வித்தை காமிக்கிற மாதிரி எல்லாரும் காமிக்கிற மாதிரி இந்த கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு நான் பாருங்க பாருங்க எய்ம்ஸ் பண்ணலை எய்ம்ஸ் பண்ணல எய்ம்ஸ் பண்ணல இது பண்ணல, நீட்டை ஒழிக்கணும் நீட்டை ஒழிக்கணும் நீட்டை ஒழிக்கணும்னாங்க. கடைசியில் எங்கே நீட்டை ஒழிச்சாங்க? என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலை இல்லையா? எதுவுமே. அதாவது நடைமுறைக்கு சாத்தியம் சாத்தியம் இல்லை என்பதை அரசியல் அறிவுபூர்வமாக தெரிந்து கொண்டும் மக்களை ஏமாத்துகிறோம் என்று மிக தெளிவாக தெரிந்து கொண்டு அது ஏமாத்துகிறோம் என்கிற குற்ற உணர்வு இல்லாமல் மக்களை வந்து எவ்வளவு தூரம் முட்டாளாக்க முடியுமோ அவ்வளவு தூரம் முட்டாளாக்கி இருக்காங்க. இன்னைக்கு விலைவாசி பிரச்சனையிலிருந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து எந்த ஒரு விஷயமும் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஏதோ எங்கள் தலைவர் சொல்ற மாதிரி பொம்மை முதல்வர் பொம்மை முதல்வர் சொல்ற மாதிரி பொம்மை முதல்வர் மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரே தவிர ஒரு சரியான எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம ஒரு பதட்டமான நிலையில தான் அரசாங்கத்தை கொண்டு செல்கிறார். அப்படிப்பட்ட நிலை தமிழக மக்களுக்கு தேவையா என்று வருந்துகிறார்கள்.
களத்தில் நாள்தோறும் புது புது திட்டங்கள் அறிவிக்கப்படுது. மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்து உள்ளிட்டவைகளால் உறுதியாக அடுத்து 2.0 அப்படின்னு பெரும் நம்பிக்கை விதைப்பதை பார்க்க முடிகிறது.
அதாவது என்னங்க ஜோடனை மாதிரிங்க. அதாவது மேக்கப் பண்ணி ஒரே ஆளை வந்து 10 வேஷம் போட்டு, அதாவது விளம்பர அரசியல் பண்ணணும், ஃபோட்டோ ஷூட் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய எய்மே. எப்போ பாரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை வச்சு பேரை வச்சு மக்களை திரட்டி மக்கள் மொத்தமும் ஆதரவு அவங்களுக்கு இருக்கிற மாதிரியும் மக்கள் வந்து வெறுப்புல இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கிற மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி மக்களை வந்து முட்டாளாக்க முயற்சி பண்ணுகிறார்கள். மக்கள் வந்து ஏன் வந்தார்கள் எதற்கு வந்தார்கள் என்பதை தெள்ள தெளிவாக மீடியாவிலேருந்து எல்லாமே காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ மக்களுக்கு எல்லாம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் அவர்களுடைய முயற்சி வந்து கோயபல்ஸ் தத்துவத்தின்படி ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது உண்மையாயிடுங்கிற மாதிரி அவர் கருணாநிதி அதை தான் கடைபிடிப்பார். அதே தத்துவத்தை மகனும் கடைபிடிக்கிறார். பொய்யை வந்து நல்லா உறுதிப்படுத்தி சொல்றது, உறுதிப்படுத்தி அழுத்தி சொல்றது, அழுத்தி சொல்லும்பொழுது மக்கள் வந்து இதுதான் உண்மையாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பழைய சரக்கு சார்.
என்ன பொய் சொல்றாருன்னு சொல்றீங்க ரவி?
நான் என்ன சொல்றேன், நடக்காத விஷயத்தை நடந்தது மாதிரி அவர் சொல்லுகிற பொழுது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க?
என்ன நடக்காத விஷயத்தை சொல்றேன்.
நடக்காத விஷயம்னா இப்போ நான் என்ன சொல்றேன், 500 இல்லை 500க்கு மேற்பட்ட இல்லை நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் வாக்குறுதி இல்லை நீங்கள் தேர்தலில் வந்து 500க்கு இல்லை தொடர்ந்து நான் என்ன சொல்கிறேன், 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகள் நீங்கள் கொடுக்குறீங்க.
சரி, தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பாக அந்த விமர்சனங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது, அதற்கான விளக்கமும் அரசு தரப்பில் தரப்படுகிறது. நீங்க பொத்தாம் பொதுவாக பொய் பேசுகிறார் அப்படின்னு சொல்றீங்களே, பொய்யை தொடர்ந்து பேசுகிறார்னு சொல்றீங்களே.
அந்த வாக்குறுதிகளை பட்டியலிட்டு எதை எதை எப்பொழுது செய்தோம் முடித்தோம் என்பதை வெள்ளை அறிக்கையாக கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம்.
இவங்களால வந்து அதற்கு எதுவும் கொடுக்க முடியல. இதுக்கு எங்க விளக்கம் தருகிறார்கள்?
விளக்கம் தருகிறார்களே,
சும்மா மேம்போக்கான விளக்கம் தருகிறார்கள். நாங்க என்ன கேட்கிறோம், ஒரு எதிர்கட்சி தமிழக மக்களுக்கு ஆற்றிய பணிகளை கேள்வி கேட்க அதிகாரம் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி கேட்கிற அதிகாரம் இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் வாக்குல தான் இவங்க இது பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஈக்குவலான ஸ்டேட்டஸ்ல தான் ஆல்மோஸ்ட் இருக்கும் இல்லையா? ஒரு ஆளும் கட்சியும் எதிர்கட்சிக்கும் ஒரு குறைந்தபட்ச வித்தியாசத்துல தான் தவற விட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொறுப்போடு தமிழக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை நாம கேள்வி எழுப்பும் பொழுது அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பதற்கோ சொல்லுவதற்கோ அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. என்ன நினைக்கிறாங்க, மேம்போக்கா நாங்கள் சொல்லிட்டோம் செஞ்சுட்டோம் சொல்லிட்டோம் செஞ்சுட்டோம்னா சொல்லிட்டோம் செஞ்சுட்டதை ஏன் வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னா ஏன் வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? எதுக்குமே ஒரு கிளியர் ரிப்போர்ட் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயமும் அதற்கு நடுவில் விலைவாசி உயர்விலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, வெள்ளம் வந்தால் ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னு சொன்னாங்க. நீங்கள் ஒரு நாள் மழை பெஞ்சாலும் சரி, 2 நாள் மழை பெஞ்சாலும் சரி, ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோங்கிறது தினம் தினம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு நடுவில் இத்தனாயிரம் கோடி செலவு செய்தேன் என்று சொல்கிறார்கள். செலவு செய்திருந்தால் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக மக்கள் வந்து அதை சந்தோஷத்தோடு அதை எதிர்கொள்ளணும். அப்படி இல்லையே, மீண்டும் மீண்டும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க. கஷ்டப்பட்டுட்டே இருக்கும் பொழுது பலாயிரம் கோடி செலவு பண்ண பணம் எங்க போச்சு, ஏன் செய்ததுனால அதன் மூலமாக பலன் ஏன் கிடைக்கவில்லை, அதற்குண்டான பதில் கிடைக்குமான்னு பார்த்தா கண்டிப்பா பதில் கிடையாது. மேம்போக்காக அவர்கள் தள்ளி போட்டு கொண்டே போயிட்டு இருக்கிறார்கள். என்ன நினைப்புன்னா, மக்களை எப்படியும் வந்து ஏமாற்றி விடலாம், இந்த முறையும் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்திடலாங்கிற ஒரே ஒரு ஐடியால தான் போயிட்டு இருக்காங்க. இதற்கு நடுவில் கூட்டணி கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டணியில இப்ப காங்கிரஸ் பிரிந்து செல்லக்கூடிய நிலை உறுதிப்படுத்தப்படும் விரைவில். அப்படி வரும்பொழுது திமுக கூட்டணியினுடைய தள்ளாட்டம் ஆடப்போகிறது. அதை விரைவில் எல்லாரும் பார்க்க போகிறார்.
நம்ம தொடர்ந்து பேச. திரு ரவி, உங்களுடைய கருத்து தீர்ப்பு தொடர்பாக.
எனக்கு இதில் பெரிய உடன்பாடு இல்லை. எனக்கு என்னென்னா, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை போல மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். தினம் தினம் மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. வரப்போகிற மாற்றம் விரைவில் ஒரு விடியலை கொடுக்கக்கூடிய மாற்றமாக தமிழகத்துக்கு அமையும் என்பதில் எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை. மக்கள் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறார்கள். தேர்தலில் அதை பிரதிபலிப்பார்கள்.
இப்போ அந்த புதிய கட்சியோட வருகை, அது தொடர்பான பதிவு பொது தளத்தில் இப்படிலாம் உருவாக்கப்படும் அப்படின்னு சதீஷ் கூட சில கருத்துக்களை முன்வைத்தார்.
ஆமாம், அது வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு.
அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? நம்ம தீர்ப்பு தொடர்பாக அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
அதாவது ஒரு ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு ரியாலிட்டி மாதிரி தெரியல. ரியாலிட்டிங்கிறது வந்து மக்கள் எதிர்பார்க்கிறது ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள், அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு மாதிரி இதில் தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
நான் வரேன்.
எனக்கு அவ்வளோ ஒரு இதுவாக கிளாரிட்டியாக இருக்க மாதிரி தெரியல இதை பார்க்கும் பொழுது. மற்ற கண்டிப்பாக வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வேணுங்கிறது மக்கள் மனதில் தெளிவாக இருக்கிறது. தினம் தினம் மாற்றங்கள் வருகிறது. அந்த மாற்றத்தின் மூலமாக நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நிறைவேறும்.